ஸோ இவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா, ஒரு கோவம் ஜாஸ்தியா இருக்கும். கோவருக்கு அடுத்து தான் குணம் இருக்குன்ற மாதிரி இவங்களாம் ரொம்ப நல்ல கேரக்டர் இருக்கக்கூடிய ஆள். நான் வந்து ஒரு இடத்துல இருக்கேன்ப்பா, பட் அந்த இடத்துக்காக நான் என்னை மாத்திக்க முடியாது. நான் என்னோட இயல்பு நிலையில தான் இருப்பேன். நான் ஏன் யாருக்காகவும் மாறணும் அப்படிங்கிற நிலையில வந்து லா பேசுறவங்கலாம் யார் அப்படின்னா நம்ம சிம்மராசிக்காரங்களாம்.
சிம்ம ராசிக்காரங்க.
ஸோ சிம்மம் அப்படிங்கும்போது இவங்களுக்கு ஒரு தனித்துவத்தை கேட்பாங்க, ஒரு கௌரவம். எனக்கு முக்கியத்துவமே என்னோட வாழ்க்கையில இவனுக்குலாம் சோற ஊட்டி வளர்த்தாங்களா என்னன்னு தெரியல, வெறும் கௌரவம். சில பேர்லாம் திட்டதெல்லாம் பார்த்துருப்போம்ல, ஒரு த எனக்கு வந்து மரியாதை இல்லாத இடத்துல நான் இருக்க மாட்டேன், அந்த கௌரவத்தை ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து வாங்குறவங்க. எனக்கு இல்லைன்னா அந்த இடத்துக்கு யாராக இருந்தாலும் சரி, சொந்தக்காரனாக இருந்தாலும் கூட சரி, நான் என்னை கூப்பிட்டாங்க, இன்வைட் பண்றாங்களா, எல்லாம் கரெக்டாக வந்து என்னை கூப்பிட்டு பத்திரிக்கை வைக்கணும்னா கூட முறைப்படி வந்து கூப்பிட்டாங்களா, அப்பதான் அந்த இடத்துக்கு போவேன். ஸோ இந்த மாதிரியான எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்கக்கூடியவங்க என்னன்னா நம்ம சிம்மராசியில பிறந்தவங்க இருப்பாங்க. இதோட இவங்களுடைய தனித்துவம் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, ஒரு விஷயத்த வேணுன்றதை முடிவு பண்றதும் இவங்க தான், வேணாம்னு முடிவு பண்றதும் இவங்க தான். யாருமே இவங்களை வந்து புரிஞ்சுக்கோ செஞ்சுக்கோன்னு இவங்களை மாத்திர முடியாது. சில நேரங்கள்ல அட்டாமெண்ட்டாக இருப்பாங்க. அது ஒரு மாதிரி இரிட்டேட் ஆகும்ல நம்ம கூட இருக்கவங்களுக்கு. இத்தனை பேர் சொல்றோம், நீ ஒரு வார்த்தை கேட்கலாம்ல, ஏன் உன்னை புரிஞ்சுக்க மாட்டேன்னு நம்ம சில பேர் கேட்போம்ல. யார் என்ன சொன்னாலும் அவங்க பிடிச்ச முயலுக்கு மூணு கால் தான்.